Hi friends, welcome to TM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் ஒன் மந்த்தாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அடுத்து test batch எப்போ மேம் போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ கால் பண்ணி கேட்கறது, மெசேஜ் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ நாங்கள் தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் வந்து சார் கொடுத்துருப்பாரு. வேகன்சி எவ்வளவு, அதுக்கப்புறம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எவ்வளவு, ஏஜ் லிமிட் எவ்வளவு, ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன இன்ஃபர்மேஷன் அவங்க வந்து கொடுத்துருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சார் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை ஃபுல்லாக பார்த்துருங்க, ஓகேங்களா? ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். ஸோ வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா 3935, ஓகேங்களா? ஸோ கம்மியாக தான் வேகன்சி இருக்கு. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபைனல் கிடையாது இல்லையா? ஸோ வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இந்த வேகன்சி வந்து கம்மியாக இருக்கு, ஸோ அதனால வந்து எங்களுக்கு பயமா இருக்கு அப்படியெல்லாம் எதுவும் நினைக்க வேணாம், ஓகேங்களா? ஸோ வேகன்சி கம்மி தான் இருந்தாலுமே நமக்கு தேவையானது, உங்களுக்கு தேவையானது என்ன, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஜாப் தான் இல்லையா? ஸோ அப்போ அதுக்கு வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து ஏதாவது காரணத்தை சொல்லியோ இல்லை ஏதாவது வந்து வேற ஏதாவது பண்ணியோ என்ன பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாள் ஸ்கிப் பண்ணி படிக்கிறது இந்த மாதிரி போயிட்டே இருந்தது இல்லையா? ஸோ அது எல்லாமே இனிமே இல்லாம ஒவ்வொரு மணி நேரத்தையுமே ஸ்கிப் பண்ணாம படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க 25/4/2025. உங்களுக்கு டைம் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா 24/5/2025 வரைக்கும் இருக்கு. உடனே அப்ளை பண்ண வேணாம், ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எக்ஸாம் கன்ஃபார்ம் 12th உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ 12th ஜூலைல கன்ஃபார்ம் எக்ஸாம் இருக்கு. ஸோ அதனால வந்து உடனே வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேணாம். ஒரு 1 வீக் போகட்டும், அப்புறமே அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஏதாவது மிஸ்டேக், சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தது அப்படின்னா அதை எல்லாமே ரெக்டிஃபை பண்ணி உங்களுக்கு மறுபடியும் வந்தது அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும். ஸோ தெளிவா எப்படி அப்ளை பண்ணணும் இதெல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. ஸோ 1 வீக் 10 டேஸ் ஆகட்டும், அப்புறமே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி கடைசியா அப்ளை பண்றேன் அப்படின்னு லாஸ்ட் டே உட்காந்தும் அப்ளை பண்ண வேணாம், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டே எல்லாருமே அப்ளை பண்ணாங்க அப்படின்னா சர்வர் வந்து டவுன் ஆயிரும். ஸோ அந்த டைமும் வந்து நீங்க அப்ளை பண்ண வேணாம். ஸோ ஒரு 10 நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நீங்க எப்போ வேணா அப்ளை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதை திருத்துறதுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ விண்டோ ஓப்பன் ஆகுது என்னைக்குன்னா 29th 5th மே வந்து 29ல இருந்து ஸோ 31 மே வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. இருந்தாலுமே இந்த இது இருக்கு, அதனால நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணா அந்த இடத்துல கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் செட்டோட நீங்க பண்ண வேணாம். ஒரு டைம் பண்ணாலும் கிளியரா கரெக்டா பண்ணிருங்க. ஸோ அந்த எடிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டே வேண்டாம், ஓகேங்களா? ஸோ தெளிவா ஒரு டைம் அப்ளை பண்ணாலும் கரெக்டா ஃபுல்லா பொறுமையா பார்த்து அப்ளை பண்ணுங்க, கரெக்டா அப்ளை பண்ணிருங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாம் என்னைக்கு நடக்குது அப்படின்னா 12th July, ஓகேங்களா? ஸோ பாருங்க, 9:30 மணில இருந்து 12:30 மணி வரைக்கும் இருக்கு. ஆக்சுவலா 13th ஜூலைன்னு தான் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ எக்ஸாம் பாத்தீங்கன்னா முன்னாடி நாளே வருது, சாட்டர்டேவே வருது, 12ஆம் தேதி ஜூலைலயே வருது. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னையில இருந்து பாத்தீங்க அப்படின்னா கூட ஒரு 75 நாள் தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு இருக்கு, ஓகேங்களா? ஸோ 3 மாசம் கூட முழுசா கிடையாது, இன்னும் ஒரு 75 நாள் தான் இருக்கு. அதனால எந்த ஒரு மணி நேரத்தையுமே மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேற வந்து பொழுதுபோக்குக்காகவோ இல்லை வேற ஏதாவது காரணத்துக்காகவோ அது எல்லாத்தையும் தள்ளி போடாதீங்க. ஸோ இந்த 75 நாள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் ஃபோக்கஸ்டா படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ ஈஸியா வந்துடும், இல்லை வந்து லக்ல பாஸ் ஆயிடலாம், ஈஸியாக வந்தால் நம்ம சீக்கிரமாக பாஸ் பண்ணிடலாம். அதாவது 85 மார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணத்தில் இருக்கு. ஸோ ஈஸியாக தான் வரும், சீக்கிரம் நம்ம வந்து எப்படியும் படித்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் செட்டோட இருக்க வேணாம். டஃப்பாக வந்தாலும் நான் வந்து இந்த டைம் வேலை வாங்குவேன் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டோட படிங்க. அந்த அளவுக்கு படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ டஃப்பாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ இருந்தாலுமே டஃப்பாக வந்தாலும் நான் ஈஸியாக பண்ணிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் படிச்சு வச்சுக்கணும். ஸோ அது எப்படி படிக்க முடியும் அப்படின்னா அந்த கான்செப்டை புரிஞ்சு படித்தா மட்டுமே தான் உங்களால் அந்த ஃபுல்லாகவே ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதை எந்த ஷார்ட்கட்டில் படிக்கலாம், அதை எந்த ஷார்ட்கட்டில் படிக்கலாம், ஸோ இதை ஈஸியாக எப்படி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சு பண்ணாமல் நீங்கள் அந்த கான்செப்ட் புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வேலை வாங்க முடியும், ஈஸியாக வந்து கட் ஆஃப் வாங்க முடியும். இந்த டைம் கட் ஆஃப் கண்டிப்பாக அதிகமாக தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக, ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் வைஸ் தெளிவாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் அப்படி இப்படி போனால் கூட இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ பதட்டம் எதுவும் வேணாம். வேக்கன்சி கம்மியாக இருக்கு அதனால வந்து பயமா இருக்கு, இது எல்லாமே வேணாம். இதை என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் ஒரு 2 நாளாக சாப்பிட்ரும். ஓகேங்களா? ஸோ பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு, நம்ம படிச்சா பாஸ் பண்ணுவோமா, இந்த டைம் பாஸ் ஆயிடுவோமா, இதெல்லாமே யோசிச்சிங்க அப்படின்னா ஒரு 2 நாள் 5 நாள் அதுவே சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், உங்களுக்கு நாட்கள் வந்து கம்மியாயிட்டே போகும். ஸோ அதனால வந்து இன்னையில இருந்தே, ஓகேங்களா? ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, அவ்வளோதான். அப்போ எக்ஸாம் கன்ஃபார்ம். நோட்டிஃபிகேஷன் வரலனா தான் எக்ஸாம் அந்த டேட்ல இருக்குமா இல்லையா அப்படிங்கிற அந்த இதெல்லாமே இருக்கும். இப்போ கன்ஃபார்ம் வந்து எக்ஸாம் அன்னைக்குடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப நம்ம என்ன பண்ணணும், எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம படிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பேட்சுக்கு வரலாம். ஓகேங்களா? ஸோ பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொது தமிழ் பிளஸ் மேக்ஸ் இது ரெண்டுக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பொது தமிழ் பிளஸ் மேக்ஸ் இந்த ரெண்டுக்கும் இருக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பைலிங்குவல்ல இருக்கும், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். நீங்க வந்து கிளாஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின் வரும். தென் அதுக்கப்புறம் எக்ஸாம் டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ்ல வந்துடும். பொது தமிழ் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு 100 கேள்வி பொது தமிழ்லையும் 25 கேள்வி மேக்ஸ்லையும் வரும். மொத்தமாக 125 கேள்விகளுக்கான அந்த test batch தான் இது. ஓகேங்களா? ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாவே நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான ஸ்கெடியூல். ஓகேங்களா? ஸோ 75 நாள் தான் இருக்கு. இன்னையில இருந்து நீங்க கணக்கு போட்டாலே 75 நாள் தான் இருக்கு. நம்மளோட பேட்ச் பாத்தீங்க அப்படின்னா மே 1st இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 70 நாள் தான். ஓகேங்களா? ஸோ இந்த 70 நாள் வந்து எப்படி வந்து உங்களை ஃபுல் ஃபோக்கஸ்டா படிக்க வைக்கலாம், எந்த மாதிரி நீங்க படிச்சீங்க அப்படின்னா உங்களால ஃபுல் மார்க் 125க்கு எந்த அளவுக்கு மேக்சிமம் மார்க் உங்களால எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எடுக்க வைக்க எங்களால முடியும். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 70 நாள் என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த ஸ்கெடியூல் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சண்டே அன்னைக்கு வரும். ஓகேங்களா? ஸோ 27th ஏப்ரல். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கும், அதாவது சாட்டர்டே, இன்னைக்கு சாட்டர்டே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெடி பண்ணி சண்டே அன்னைக்கு உங்களுக்கு அந்த அதுக்கான ஸ்கெடியூல் வந்து உங்களுக்கு வந்துடும். எந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து படிக்க போறீங்க, எப்படியெல்லாம் படிக்க போறீங்க, இலக்கணத்தை எப்படி ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எந்தெந்த இடத்துல எல்லாமே என்னென்ன இருக்கு எல்லாமே ஃபுல்லாக படிச்சிடலாம். அது போக மேக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 15 டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இப்போ பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங்ல உங்களுக்கு 10 மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ logical reasoning எப்படியெல்லாம் படிக்கணும், எந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணணும், எப்படியெல்லாம் யோசிக்கணும். ஸோ மற்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபார்முலா மனப்பாடம் பண்ணியோ இல்லை கான்செப்ட் புரிஞ்சோ டக்குன்னு போட்டுடலாம். பட் logical reasoning பொறுத்த வரைக்கும் அது எப்படியெல்லாம் யோசிக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஒரே மாதிரி குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம யோசிச்சோம் அப்படின்னா எல்லா கொஸ்டினுமே நம்மளால அட்டன் பண்ண முடியாது. ஓகேங்களா? எல்லாமே ஒரே மாதிரி வரும்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஒரே மாதிரி வரவும் வராது, ஒவ்வொன்றும் வேற வேற மாதிரி இருக்கும். அப்ப இந்த மாதிரி இல்லைன்னா அந்த கான்செப்ட் யூஸ் பண்ணணும், இந்த டைப் இல்லைன்னா அந்த டைப் யோசிக்கலாம் அப்படிங்கிற அந்த அடுத்தடுத்து எப்படி யோசிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு கிளாஸ்ல இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப logical reasoning, அது போக மேக்ஸ், இது எல்லாத்தையும் எப்படியெல்லாம் கான்செப்ட் வைஸ் தெரிஞ்சு எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த இது எல்லாமே அந்த 70 நாள்ல உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு டெஸ்ட் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாது. ஸோ வாரத்தில் எத்தனை டெஸ்ட் இருக்கும், 2 வைக்கலாமா 3 வைக்கலாமா, ஸோ இது எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எது பண்ணி, ஓகேங்களா? ஸோ இந்த 70 நாளில் எப்படியெல்லாம் உங்களை வந்து ஃபுல்லாக எப்படி வந்து உங்களால் ஃபுல் மார்க் எடுக்க வைக்க முடியும் அப்படிங்கிற அந்த இதை வந்து நாங்கள் ஸ்கெடியூல் போட்டு, ஓகேங்களா? ஸோ எந்தெந்த டாபிக் எப்படி படிக்கலாம், எந்த மாதிரி படித்து எப்படி டெஸ்ட் எழுதலாம், வாரத்தில் எத்தனை நாள் டெஸ்ட் எழுதலாம், இதுக்கான எல்லா இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கெடியூலில் வந்துடும். ஸோ சண்டே அன்னைக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ ஓகேங்களா? ஸோ 27 ஏப்ரல் சண்டே அன்னைக்கு உங்களுக்கு இந்த பேட்சுக்கான ஸ்கெடியூல் வந்துடும். ஸோ ஸ்கெடியூலை ஃபுல்லாக பார்த்துருங்க. மண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 28 ஏப்ரல், ஓகேங்களா? ஸோ மண்டே அன்னைக்கு உங்களுக்கு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு 3 டேஸ் டைமிங் இருக்கு. ஸோ அந்த டைமிங்குள்ள நீங்க வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் தான். ஓகேங்களா? அதிகமாக கிடையாது, வெறும் 500 ருபீஸ் தான். பொது தமிழ் மேக்ஸ் ரெண்டையுமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான அந்த 3 நாளுக்கு அப்புறம் மே 1st இருந்து கண்டிப்பா உங்களுக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ மே 1st இருந்து எக்ஸாம் வரைக்கும் அந்த பேட்ச் வந்து உங்களுக்கு ரன் ஆகும். ஸோ ஒன் டைம் பேமெண்ட் தான் 500 ருபீஸ் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கெடியூல் வைஸ் போடுவோம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு ஸ்கெடியூல் வைஸ் என்னென்ன மெட்டீரியல் தேவையோ, அது பொதுத்தமிழ் ஆகட்டும் இல்லைன்னா மேக்ஸ் ஆகட்டும், என்னென்ன மெட்டீரியல் தேவையோ அதுக்கு உண்டான மெட்டீரியல் அந்தந்த ஸ்கெடியூல்ல வந்துடும். ஸோ ஒட்டுக்கா பல்கா வந்து தரமாட்டோம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஸ்கெடியூல் என்னென்ன இருக்கோ அந்த டாபிக்ஸ் உண்டான எல்லா மெட்டீரியல் உங்களுக்கு அப்பப்போ வந்துடும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓல்டு புக்கு, நியூ புக்கு, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் தமிழ், இது எல்லாமே கலந்து தான் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு டாபிக் எடுக்கிறீங்க, அது வந்து ஓல்டு புக்லேயும் இருக்குது, நியூ புக்லேயும் இருக்குது, அட்வான்ஸ் தமிழ்லையும் இருக்குது அப்படின்னா நாங்கள் ஒரே ஒரு பிடிஎஃப் தான் அந்த டாபிக்கு தருவோம். அந்த பிடிஎஃப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓல்டு புக்கானது, நியூ புக்கானது, அட்வான்ஸ் தமிழுக்கானதுன்னு அடுத்தடுத்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேக் பேக் அடுத்தடுத்த பேஜில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த மெட்டீரியல் எல்லாமே இருக்கும். ஸோ ஒரு டாபிக் அப்படின்னா ஒரே ஒரு பிடிஎஃப் தான் வரும். அந்த பிடிஎஃப்குள்ளேயும் ஃபுல்லாவே வந்துடும். ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து தேடி கண்டுபிடிச்சி இந்த புக்ல இந்த டாபிக்ல இந்த இடத்துல போய் படிக்கணும், இந்த பேஜ் நம்பர் படிக்கணும், இந்த ஓல்டு புக் படிக்கணும், இந்த நியூ புக் படிக்கணும், இந்த அட்வான்ஸ் தமிழ் அதெல்லாம் கிடையாது. எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். ஸோ நீங்க வந்து ஃபுல்லா படிச்சா மட்டும் போதும். ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸை பார்த்துட்டு ஃபுல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ டெஸ்ட்ல ஏதாவது டவுட் இருக்கு, கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரியல, எப்படி பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் நாங்க கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ்ல பாத்தீங்க அப்படின்னா பொதுத்தமிழ்ல யூனிட் 7ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருக்குறள் 20 அதிகாரம் இருக்கும். அதுக்கப்புறம் அறநூல்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் அறிஞர்கள், அதுக்கப்புறம் தமிழ் தொண்டு, தமிழ் சான்றோர்கள், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸஸ் எப்படி இருக்கும், பிடிஎஃப் எப்படி வரும், மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து புக்ல இருக்க இன்ஃபர்மேஷன், அது இல்லாம புக்ல இல்லாம இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் PYQ information, இது எல்லாமே கலந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒருத்தவங்க படிக்கிறீங்க அப்படின்னா அந்த இதை ஃபுல்லாவே நீங்க பார்த்து படிச்சா மட்டும் போதும். எக்ஸ்ட்ராவா வேற எங்கேயும் நீங்க வந்து தேடி படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க ஸ்கூல் புக் மெட்டீரியல் கூட எடுத்து பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதை ஃபுல்லாவே நீங்க படிச்சா போதும். ஸோ அந்த அளவுக்கு கிளாரிட்டியா கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு பிடிஎஃப் நாங்க கொடுத்தாலுமே, எந்த ஒரு கிளாஸ் கொடுத்தாலுமே, ஸோ அதுக்கப்புறம் நீங்க வந்து எக்ஸ்ட்ராவா எதையுமே நீங்க படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே திரட்டி ஒரே தொகுப்பா தான் நாங்க வந்து கொடுப்போம். ஸோ நீங்க வந்து ஃபுல்லா யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தெளிவா கவனிச்சுக்கோங்க. ஸோ எங்களோட மெட்டீரியல்ஸ் வந்து நாங்கள் வந்து தனியாக சேல் பண்றது கிடையாது. ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து பேட்சுக்கு மட்டும்தான், பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் எங்களோட மெட்டீரியல்ஸ் நாங்கள் அதை வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதுவும் ஸ்கெடியூல் வைஸாக தான் போகும், பல்காக கொடுக்க மாட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்குறீங்க, ஆக்சுவலாக மெட்டீரியல் வந்து தனியாக சென்ட் பண்ணுங்க, நாங்கள் பே பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ அந்த இது கிடையாது. ஓகேங்களா? ஸோ தனியாக வந்து மெட்டீரியல்ஸ் நாங்கள் பே வாங்கிட்டு அது வந்து நாங்கள் கொடுக்கறது கிடையாது. ஸோ வந்து எங்களோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டுமே தான் மெயினாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் வரும், ஸ்கெடியூலை ஃபுல்லாக பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கெடியூலுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருவேன், ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் எடுக்கலாம், மேக்ஸிமம் மார்க்ஸ் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த இது இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பேட்ச் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் மண்டே அன்னைக்கு வரும். ஸோ மண்டேல இருந்து உங்களுக்கு வெனஸ்டே வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 3 நாள் டைமிங்கு. தேர்ஸ்டே, அதாவது May 1 அன்னைக்கு உங்களுக்கு வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது tnpsc படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கெடியூல் வந்ததுக்கப்புறம் ஸ்கெடியூலை பார்த்துட்டு ஸ்கெடியூலையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை வேற யாராவது தேவைப்படுற அவங்களுக்கும் இது வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். Thank you.